நடிகர் துல்கர் சல்மான் இந்தியாவில் அதிகம் ரசிக்கப்படும் நடிகர்களுள் ஒருவராக இருக்கிறார். சிலர் துல்கர் சல்மானை DQ என்றும் அழைக்கிறார்கள். ஒரு நட்சத்திரத்தின் மகனாக இருப்பதால் அதன் சலுகைகள் எதையும் எடுக்காமல் தனது சொந்த திறமை மற்றும் கடின உழைப்பால் வளர்ந்த ஒரு இளைஞனாக துல்கர் சல்மான் உள்ளார். துபாயில் ஐடி வேலையை விட்டுவிட்டு அப்பாவின் பாதையில் சினிமாவுக்கு வந்தவர் தான் துல்கர் சல்மான். அந்த முடிவு தவறில்லை என்பதை பிற்காலமும் நிரூபித்தது. பொதுவாக நடிகர் மோகன்லாலுக்கு அடுத்து அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் மம்முட்டி என்று கூறப்படுகிறது. மம்முட்டி, மோகன்லால் போல் துல்கர் இந்த விஷயத்தில் முக்கிய இடத்தில் வசித்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் துல்கர் சல்மான் திரைப்படங்கள் மற்றும் விளம்பரங்கள் மூலம் பெரும் வருமானமும் ஈட்டி வருகிறார். இவரது சம்பளமும் நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே போகிறது. ஒரு படத்துக்கு துல்கர் 3 முதல் 8 கோடி வரை ஊதியமாக பெறுகிறார் என்று கூறப்படுகிறது. அதே போல விளம்பரங்களிலும் இவர் நடித்து வருகிறார். அதோடு மட்டுமின்றி திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தையும் சொந்தமாக வைத்துள்ளார். லைஃப் ஸ்டைல் ஏசியாவின் 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி துல்கர் சல்மானின் சொத்து மதிப்பு 7 மில்லியன் ஆகும். அவரது ஆண்டு வருமானம் 1.2 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று கூறப்படுகிறது. துல்கர் சல்மான் ஒரு படத்துக்கு தோராயமாக 8 கோடி வரை வசூலிப்பதாக டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. நடிப்பு மட்டுமின்றி பிராண்ட் அம்பாசிடர் மற்றும் பிற நிகழ்ச்சிகளில் இருந்தும் ஒவ்வொரு மாதமும் ஒரு நல்ல தொகையை சம்பாதிக்கிறார் துல்கர் சல்மான். அது மட்டுமில்லாமல் விலை உயர்ந்த Porsche 911 Carrera S, Audi Q7, Range Rover Vogue, BMW M3 போன்ற பல சொகுசு கார்களையும் வைத்திருக்கிறார். போன்விலே மற்றும் BMW R1200 GS Adventure போன்ற சொகுசு பைக்குகளையும் இவர் வைத்திருக்கிறார். துல்கர் சல்மான் கேரளா மற்றும் துபாயில் ரியல் எஸ்டேட் முதலீடு செய்துள்ளார். பைனான்சியல் எக்ஸ்பிரஸின் அறிக்கையின்படி அவர் துபாயில் சுமார் 1.6 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள பென்ஸ் ஹவுஸை வைத்திருக்கிறார். கொச்சியில் உள்ள அவரது வீட்டின் மதிப்பு 12 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்றும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா கூறுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.